எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போது உளுந்து வச்சு மரவள்ளிக்கிழங்கு சேர்த்து வடை செய்ய போகிறேன். மரவள்ளிக்கிழங்கு வடைக்கு அரை கிலோ மரவள்ளிக்கிழங்கு துருவி வச்சுருக்கேன். கால் கிலோ உளுந்து, ஐம்பது கிராம் பச்சரிசி. வடைக்கு இதை சேர்த்து அரைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. மரவள்ளிக்கிழங்கு வடைக்கு தேவையான பொருட்கள்: தேவையான அளவு உப்பு, மூணு ஸ்பூன் பெருஞ்சீரகம், மூணு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், பத்து மிளகா ஊற வச்சு வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை. தண்ணி கொஞ்சமாக தெளிச்சிக்கலாம். இப்போ துருவி வச்ச மரவள்ளி கிழங்கை சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். மாவு மஞ்சிடுது, எடுத்துக்கலாம். கால் கிலோ உளுந்துக்கு அரை கிலோ கிழங்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வடை மாவு எப்படி உளுந்து வடைக்கு அரைக்கிறோமோ அதே போல் தான், அந்த அளவுக்கு தான் இதை நைஸாகவும் இல்லாத கொர கொரப்பாகவும் இல்லாத அரைக்கணும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து வடை மாவு பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு உப்பு செக் பண்ணிக்கிட்டு வடை போட ஆரம்பிச்சிடலாம்.
எண்ணெய் காஞ்சிடுது. இப்போ வடையை போட்டுக்கலாம். ஒரு பக்கம் வெந்துடுது, திருப்பி விட்டுக்கலாம். உளுந்து சேர்த்து செய்த மரவள்ளிக்கிழங்கு வடை ரெடி ஆகிடுது. இதுக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.